ஆல் வந்து எல்லாருக்கும் நன்றி தான் சொல்லணும். I think this is more than anything, இப்போ பேசுறதை விட நன்றி. We are all very grateful. எனக்கேவா? எல்லாருக்கும் நன்றி தான், எல்லாருக்கும் நன்றி தான் சொல்லணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா உங்களோட சப்போர்ட் இல்லாம கண்டிப்பா வந்து இந்த படம் இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்க முடியாது. உங்களோட முழுமையான சப்போர்ட் அண்ட் உண்மையான ஒரு எப்படி சொல்றது, நீங்க மனசார வேண்டி விரும்பி எங்களுக்கு வாழ்த்துனீங்க, இந்த படத்துக்கு வாழ்த்துனீங்க, பிரசாந்துக்கு வாழ்த்துனீங்க, அங்கிளுக்கு வாழ்த்துனீங்க. அந்த good wishes and good will தான் இந்த படத்தோட மிகப்பெரிய சக்சஸ்ன்னு நான் நினைக்கிறேன். மக்களுக்கு ரொம்ப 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 நன்றி. 90ஸ் கிட்ஸுங்கிற வேர்ட் வந்து கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா 80s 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 நிறைய இருந்தது. பட் இந்த 90ஸ் கொஞ்சம் காணாம போச்சோ. ஏன்னா மில்லினியம், 2K இதெல்லாம் வந்தது. ஆனா 90ஸ் எங்கேயும் மிஸ் ஆன மாதிரியே இருந்தது. Thanks to Prashanth, 90s is back and of course Simran. Seriously, I'm so happy and ரொம்ப ரொம்ப ஒரு beautiful moment. And I have always said, I think last மீட்ல கூட சொன்னது, இது ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக போகுதுன்னு. சத்தியமா சொல்றேன், இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு மக்களிடையிலும் சரி, ப்ரெஸ் மீடியாவோட சப்போர்ட்டும் சரி, மிகப்பெரிய லெவல்ல நீங்க சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. ரொம்ப thanks. And மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாத்தையுமே நீங்க உட்கார்ந்து பொறுமையா, நானும் கவனிச்ச ஒரு விஷயம், நிறைய ரிவ்யூவர்ஸ் அந்த பப்ளிக் ஒப்பீனியன்லாம் எடுத்து போடுறீங்க இல்லையா, அதுல வந்து யாருமே செல்போன் எடுத்து பார்க்கல அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய பேர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் பார்க்கும்போதும் சரி, நான் வந்து ஒரு 2-3 டைம்ஸ் பார்த்தேன் தியேட்டர்ல. I want to see the theatre response. யாருமே நிஜமா யாருமே டிஸ்ட்ராக்ட் ஆகல. எல்லாருமே வந்து உன்னிப்பா ரொம்ப இன்வால்வ் ஆகி ஒரு சின்ன ஒரு சீன்ல கூட ஒரு கேரக்டர் என்ட்ரி ஆகும் போது அதுக்கான ரெஸ்பான்ஸ் பழைய தியேட்டர்ல முன்னாடி 90ஸ்ல தியேட்டர்ல பார்க்கும்போது என்ன ரெஸ்பான்ஸ் இருந்ததோ அந்த ரெஸ்பான்ஸ் வந்து இந்த படத்துல இருந்ததை நான் பார்த்திருக்கேன் ஆடியன்ஸா. I was very very, எனக்கே புரியல இந்த அளவுக்கு இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு. I think it's all blessings and thank you so much for that. And yeah, thank you, thank you to everybody and uncle especially. என் மேல நம்பிக்கை வச்சு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I love you.